பாலே. ஏன்னா இந்த பாட்டெல்லாம் கேட்க கொடுத்து வச்சிருக்கணும், நம்மளுக்கு பாடுவதற்கும் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால வாழ்க பல்லாண்டு, வளர்க நூறாண்டு என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அண்ணராகப்பட்டவர் சந்தித்தாக வேண்டும். அண்ணா சரண சரணோ மன்னா, சரணோ மன்னா அண்ணா, தல்பணிந்து தம்பி சின்னான் தம்பி சின்னான்.
சரண சரணமண்ணா சரணமண்ணா நாதா தல்வனித சம்பி சின்னான் தம்பி சின்னான்.
கல்வனித தண்டதிகள் செய்ததாலே அம்பி சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பாய் என் பிறப்பே.
தம்பி மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு மன்னவனும் ஓடி வந்து தல்பணிந்து
மலையாள சமதை சமதை நம்பி ஆண்டவனும் என் பிறப்பே என் பிறப்பே.
தம்பி சரண சரணோ மன்னா சரணம் அண்ணா அண்ணா தாழ்பணிந்து தம்பி சின்னா தம்பி சின்னான்.
கல்வனித தண்டதிகள் செய்ததாலே நம்பி சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பாய் என் பிறப்பே.
அண்ணா கோடி கோடி நமஸ்காரம் அண்ணா.
தம்பி சென்றேன், மங்களம் உண்டாகட்டும் தம்பி.
மலையாள தேசத்துக்கு சென்று 2 நாளைக்குள்ளாக வருகிறேன் என்று தெரிவித்து விட்டு சென்றேன் அல்லவா?
சென்று உண்மைதான்.
என்னுடைய மனைவி மக்கள், நாட்டு மக்கள், நான் வணங்கக்கூடிய தெய்வ ஆலயங்கள் அனைத்தும் பார்த்து வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது.
ஆகட்டும்,
குற்றம் குறைகளிருந்தால் மன்னித்தர வேண்டும் அண்ணா, மன்னித்தர வேண்டும்.
மன்னித்தேன் தம்பி.
அப்படியா?
தாங்கள் என்று எதிர்பார்த்த காரணம் என்னவென்றால், இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா?
என்ன காரணம்? ஆமா.
வெள்ளிக்கிழமை தோறுமாக நம்முடைய தாயாகப்பட்ட அண்டகாமாட்சிக்கு செய்ய வேண்டிய மூன்று பூஜைகளும் செய்து முடிக்க வேண்டும்.
ஓஹோ, அப்படியா?
தாங்கள் எப்பொழுது வருவீர்கள் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன் தம்பி.
அப்படியா?
புறப்படுவாமா?
அது சீக்கிரமாக செல்ல வேண்டும்.
ஹலோ. ஆகையினாலே நம்முடைய தாயாருக்கு பூஜைகள் செய்வதாக இருந்தால் அநேக மலர்களை பறித்து செல்ல வேண்டும்.
இருந்தால் அப்படியா?
எப்படிப்பட்ட மலர்கள் என்றால், எப்படிப்பட்ட மலர்களை சேர்த்து செல்ல வேண்டும் என்றால், நமது தாயினுடைய பாதத்திற்கு தம்பி தகுந்ததோரு மலர் எடுப்போம்.
எடுத்து கூற வேண்டும் அண்ணா. தாயினுடைய பாதத்துக்கு இப்போ தகுந்ததொரு மலர் எடுப்போம்.
அன்னையுடைய பாதத்திற்கு தம்பி அலை மூன்று மலர் எடுப்போம்.
அன்னையுடைய பாதத்துக்கு இப்போ ஆனதோர் மலர் எடுப்போம்.
அன்னையுடைய பாதத்திற்கு தம்பி அலை மூன்று மலர் எடுப்போம்.
அன்னையுடைய பாதத்துக்கு இப்போ ஆனதோர் மலர் எடுப்போம்.
இப்படிப்பட்ட மலர்களை எப்படி சேகரித்து செல்ல வேண்டும் என்றால், எங்கு செல்ல வேண்டும்?
எப்படி அண்ணா? எங்கே செல்ல வேண்டும்?
அதோ பாருங்கள், நந்தவனம் செல்வோமானா செல்வோமானா தம்பி தம்பி செல்லு தம்பி செல்ல.
செல்வோம் அண்ணா, செல்வோம் அண்ணா, செல்வோம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
அந்த வனம் செல்வோமாடா செல்வோமாடா தம்பி சித்திரப்ப தம்பி சின்னே தம்பி சின்னே.
செல்வோம் அண்ணா, செல்வோம் அண்ணா. இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
இதோ நந்தவனத்திற்குள்ளாக வந்திருக்கிறோம் அல்லவா?
பக்கத்தில் வந்து விட்டோமா? வாழை மாடல் திறந்து மல் திறந்து இப்போ அனச்சம் பூவெடுப்போம் பூவெடுப்போம்.
வாரி மலை தீரந்து மலை தீரந்து தம்பி வனலட்சம் பூவெடுப்போம் பூவெடுப்போம்.
தோட்டம் அது திறந்து மல் திறந்து இப்போ தொண்டை பூவெடுப்போம் பூவெடுப்போம்.
வாரி மலை தீரந்து மலை தீரந்து தம்பி வனலட்சம் பூவெடுப்போம் பூவெடுப்போம். தம்பி சின்னே, தாங்கள் சொன்ன பிரகாரம் வாரி மலை திறந்து வண்ணலட்ச மலர்களை சேகரித்திருக்கின்றோம்.
அண்ணா, அம்மா
தோட்டம் மலை திறந்து தொன்னை கட்டி மலர்களை சேகரித்திருக்கின்றோம்.
சேகரித்து விட்டோம் அல்லவா?
இருந்தாலும் தம்பி, நம்முடைய தாயாருக்கு தம்பி மல்லிகை மல்லிகை மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
இருந்தாலும் அங்கே மல்லிகை மல்லிகை மலரே எடுப்போம் மலர் எடுப்போம்.
அது மாதாவும் மாதாவும் பாதத்திற்கு தம்பி சின்னே.
அங்கே மாதாவும் மாதாவும் பாதத்துக்கு பாதத்துக்கு
அள்ளி நல்ல அள்ளி நல்ல மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
அங்கே அள்ளி நல்லோ அள்ளி மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
கைது வை தம்பி. அன்னைக்கு அன்னைக்கு பாதத்திற்கு தம்பி சின்னே.
அங்கே அன்னையும் அன்னையும் பாதத்துக்கு பாதத்துக்கு.
தம்பி சின்னே, நம்முடைய தாயாருக்கு அல்லி மலர், முல்லை மலர், ஜாதி மலர் என்று சொல்லக்கூடிய அநேக மலர்களையும் சேகரித்திருக்கின்றோம்.
அருமை அண்ணா, ஓஹோ, சேகரித்து விட்டோம் அல்லவா?
இருந்தாலும் தம்பி, நம்முடைய தாயாருக்கு கையாலே மலர் எடுத்தால் மலர் எடுத்தால் தம்பி அமலுகி போகுமானா தம்பி சின்னே.
இருந்தாலும் தாயாருக்கு கையாலை மலரே எடுத்தால் மலரே எடுத்தால் தங்கை கமழுகி போகும் அண்ணா போகும் அண்ணா.
பூவேடுத்தால் பூவேடுத்தால் தம்பி அமலுகி போகுமானா தம்பி சின்னே.
அங்கே என்னாலை மலரே மலரே எடுத்தால் அங்கே பேரழகி போகும் அண்ணா போகும் அண்ணா
விரலாலே மலரே கையாலே மலர் எடுத்தால் காம்பளிக்கு போய்விடும், விரலாலே பூவெடுத்தால் வேரளிக்கு போய்விடும்.
போய்விடும். நம்ம பட்ட சாபம் அப்படி.
சாபமாகப்பட்டது அப்படி அல்லவா?
நம்ம தொட்டோம்னா அழுகி போயிருது.
ஐயா அவ்வளவு விஷம்.
நாங்க அப்படி ஒரு சாபத்தை பெற்றிருக்கிறோம். அதனாலதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஓஹோ
தம்பி சின்ன, இப்படிப்பட்ட மலர்களை எதை கொண்டு சேகரிக்க வேண்டும் என்றால், ஒரு தங்க ஊசி கொண்டல்லவோ தம்பி தாயாருக்கு மலர் எடுப்போம்.
அண்ணா, எதை கொண்டு தங்க ஊசி கொண்டு விளையிப்பா தாயருக்கு மலர் எடுப்போம்.
வெள்ளி ஊசி கொண்டல்லவோ தம்பி விதவிதமாய் பூ எடுப்போம்.
வெள்ளி ஊசி கொண்டு விளையிப்பா விதவிதமா மலர்.
தம்பி சின்ன, தங்க ஊசியினாலும் வெள்ளி ஊசியினாலும் மலர்களை சேகரித்திருக்கின்றோம்.
அண்ணா, ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் தம்பி, நம்முடைய தாயாருக்கு சேர வேண்டிய மலர்கள் எட்டாத உயரத்தில் இருக்கிறது அல்லவா?
எட்டாத உயரம் எப்படி நான் சேகரிப்பது?
அந்த மலர்களை எப்படி சேகரிக்க வேண்டும் என்றால் தம்பி,
எப்படி?
தம்பி எட்டாதே எட்டாத மலரை எல்லாம் மலரை எல்லாம்
எட்டாத எட்டாத மலர் எல்லாம் மலருக்கெல்லாம்
ஏறி வைத்து மலர் எடுப்போமே தம்பி சின்ன.
அங்கே எரி வச்சு எரி வச்சு மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
அப்படி பத்தாதே பத்தாத மலரை எல்லாம் மலரை எல்லாம்
அங்கே பத்தாதே பத்தாத மலருக்கெல்லாம் மலருக்கெல்லாம்
காரணம் வைத்து வைத்து மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
அங்கே பண கட்டி பண கட்டி மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
எட்டாத மலரை எல்லாம் ஏணி வைத்து மலர்களை சேகரிக்க வேண்டும்.
ஆமா,
பத்தாத மலருக்கெல்லாம் பருதி கட்டி மலர்களை சேகரிக்க வேண்டும்.
சேகரிக்க வேண்டும்.
தம்பி சின்னா,
இப்படியெல்லாம் மலர்களை சேகரித்து விட்டோமா என்று இருக்கிறதா?
இருந்தாலும் நம்முடைய தாயினுடைய பாதங்களை கழுவதற்காக தீர்த்தங்கள் வேண்டும் அல்லவா?
இருந்தாலும் தீர்த்தம் ஜலம் எடுத்தாக வேண்டும்.
அந்த தீர்த்தத்தை எங்கு சென்று எடுத்து வருவது என்றால், இந்த காஞ்சிபுரத்தை விட்டு மல்லோ தம்பி காவேரி தான் போவோமாக.
எங்கே என்ன காஞ்சிபுரத்தை விட்டு எங்கே காவேரிக்கு செல்வோம் அண்ணா.
காலடையாக நடந்து தம்பி போவோமாக காவேரியாக.
கொஞ்ச நல்ல பெருநடையப்பா ஓடுவோம் இருவருமே.
இதோ காவிரி ஆற்றிற்கு வந்துள்ளோம். இந்த காவிரி ஆற்றை பார்த்தவுடன்
அகல விட்ட கெக்கையிலே அண்ணா அண்ணா, நம்ம குமளை விட்டு நீராடுவோம் அண்ணா அண்ணா.
உங்களை விட்டு கங்கையிலே தம்பி தம்பி உங்களை விட்டு நீராடு போ தம்பி சின்னே.
அந்த ஓடுகிற தண்ணியிலே அண்ணா அண்ணா, அங்க இருவருமே நீராடுவோம் அண்ணா அண்ணா.
ஓடுகிற கங்கையிலே தம்பி தம்பி நான் புருகல போ நீராடு போ தம்பி சின்னே. தம்பி சின்னே, இருந்தாலும் இருவருமே நீராடி மகிழ்ந்து விட்டவன் வேளையில் தம்பி சின்னா, நம்முடைய தாயாருக்கு எதை கொண்டு நீரை சேகரித்து செல்ல வேண்டும் என்றால்,
அண்ணா ஆமா அண்ணா, தாயாருக்கு எதை கொண்டு சேகரிக்க வேண்டும்? எப்படி நீர் எடுக்க வேண்டும்?
ஒரு தங்க கூடமாம், தங்க கூட்டம் கொண்டு மல்லோ கொண்டு மல்ல
தம்பி தங்க கூடம் தங்க கூட கொண்டு மீதா கொண்டு மீதா.
தாயாருக்கு தாயாருக்கு ஜல்லம் எடுப்போ ஜல்லம் எடுப்போ.
அம்மா தாயாருக்கு தாயாருக்கு நீர் எடுப்போம் நீர் எடுப்போம்.
வெள்ளி கூட கொண்டு மல்லோ கொண்டு மல்ல
வெள்ளி கூடம் வெள்ளி கூட கொண்டு மீதா கொண்டு மீதா.
விதவிதமா விதவிதமா ஜல்லம் எடுப்போ ஜல்லம் எடுப்போ.
அங்கே விதவிதமா விதமா நீர் எடுப்போம் நீர் எடுப்போம்.
தம்பி சின்ன, வெள்ளி குளத்தாலும் தங்க குளத்தாலும் நீரை சேகரித்திருக்கும் வேளையில் அதை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு செல்ல வேண்டும்.
அண்ணா, சேகரித்து விட்டோம் அல்லவா? எடுத்துக்கொண்டு எப்படி செல்ல வேண்டும்?
எங்கு செல்ல வேண்டும் என்றால் தாயினுடைய ஆலயத்தை நோக்கி செல்ல வேண்டும்.
எப்படி செல்ல வேண்டும்? அப்படியா?
செல்லும் முன்பதாக தீர்த்தமத்தை தான் சுமந்து தான் சுமந்து தம்பி தாயினுடைய திருமடியை காப்பதற்கு
முன்பதாக தீர்த்தமாதை தான் சுமந்து தான் சுமந்து தாயின் திருவடியை காண்பதற்கு காண்பதற்கு
என்று சொல்லி என்று சொல்லி தம்பி ஆண்டவனை தானம் செய்த
சிவசிவா என்று சொல்லி என்று சொல்லி எங்கே சிவனாயும் தானம் செய்தோம் தானோ செய்தோம்.
தம்பி சின்ன, இதோ தாயை என்னையும் தந்தையை என்னையும் நம்முடைய தாயாருடைய ஆலயத்துக்கு அருகாமையில் வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆஹா, பக்கத்துல பக்கத்துல வந்துட்டோம்ல.
வந்துவிட்டவல்லவா?
ஆமா
தாயினுடைய ஆலயமாகப்பட்டது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று தான் அறிய நீ அறிவாய்.
ஆமா, நம்மளுக்கு தெரியும், இந்த மக்களுக்கு தெரியணும்ல.
இருந்தாலும் உண்மைதான், இந்த ஊர் மக்கள் உணவக மக்கள் அனைவரையுமே அறிய வேண்டும்.
எப்படி? ஆமா, ஆகட்டும் அண்ணா.
எடுத்துரைப்போமே தம்பி. அதோ பாருங்கள், ஆலமரம் என்பது மரம் என்பது தம்பி அம்மனோட ஆலயமா ஆலயமா.
ஆலமரம் என்பது மரம் என்பது நமது அன்னையுட ஆலமரம் ஆலமரம்.
அடாதோ தெரியோதடா தெரியோதடா தம்பி அம்மனோட அலமரம் அலமரம்.
அங்கே அதோ தெரியுது தெரியுது பாருங்கை அன்னையுட ஆலமரம் ஆலமரம்.
உச்சி சடையிலாத தடையிலாதா தம்பி ஒரு குருவி கூடு கட்டும் கூடு கட்டு.
அங்கே தடையில தடையில மங்கை அழகுருவி கூடு கட்டி கூடு கட்டும்.
உச்சி சடையிலாத தடையிலாதா தம்பி ஒரு குருவி.